M M M M. Daddy வாங்கி அந்த கேக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கேக்குன்ட்டு பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கியிருந்தாரு. ஆனால் ஒரு பீஸ் தான் இருக்குது. நேற்று என்னடானா 5 பீஸ் வாங்கி வந்தார். எனக்கு 2 பீஸு, அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஒன்று, அப்புறம் மறுநாள் ஒரு பீஸ் அப்படின்ட்டு. நம்ம ஒன்றுமே சாப்பிடாது தூங்கிட்டோம். இப்போ எழுந்து பார்த்தா ஒரே பீஸ் தான் இருக்கே. அம்மாவை கேட்போம், அம்மா தான் சாப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நம்ம ஒரே அடியாக சாப்பிடக்கூடாதுன்னு எடுத்து ஒழிச்சு வச்சிருப்பாங்க. அம்மா, அம்மா எங்கே இருக்கீங்க?
எதுக்கு பிங்கி கூப்பிட்டா? இப்போ தான் சாமான்லாம் தொலைக்கிட்டு இருந்தேன். சரி கேஸ் அடுப்பெல்லாம் தொடச்சி வைக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே கத்திட்டு இருக்க. என்ன வேணும்?
நேற்று டாடி வாங்கி அந்த கேக்லாம் எங்க?
டேடி வாங்கி அந்த கேக்கை தான் கையில் வச்சிருக்கியே, கையில் வச்சுன்னே கூப்பிட்றியே.
டாடி நேற்று 5 பீஸ் வாங்கி வந்தாரு. உனக்கு ஒன்று, டாடிக்கு ஒன்று, எனக்கு 3ன்னு சொன்னார்ல. ஒரு பீஸ் தான் இருக்கே, மீதி 2 பீஸ் எங்க? அதை தான் கேட்டேன்.
ஐயோ, நம்ம வேற அந்த கேக்கை சாப்பிட்டு போட்டோம். இந்த பையபுள்ளைகிட்ட இப்படி தான் பேசினா வேலைக்கு ஆகாது. உங்கள் டேடி கிட்ட அப்போவே சொன்னேன், வாங்கின்னு வர்றது ஆளுக்கு ஒரு பீஸை வாங்கின்னு வாங்கன்ட்டு. 3-4 பீஸு சாப்பிட்டியானா ஒரு நாளைக்கு என்ன ஆகும்? கோல்டு பிடிக்காதா? ஐஸ் கேக்கு வேற, அது எத்தனை நாள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்களோ ஃப்ரீசரில், அதை வேற நீ ஒரு 4-5 நாள் வச்சு சாப்பிடுவியா? அதனால தான் ஒரே பீஸை வச்சுட்டு மிச்ச பீஸெல்லாம் சாப்பிட்டோம்.
அம்மா நீங்க சும்மாலாம் சொல்லாதீங்க, சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க எல்லாத்தையும். டாடி எனக்கு எது வாங்கிட்டு வந்தாலும் ஃப்ரெஷ்ஷான கடையில இருந்து தான் வாங்கின்னு வந்து வருவாரு.
வாங்கின்னு வருவார், வாங்கின்னு வருவார். இது என்ன முறுக்கு ஏன்னா சிப்ஸுன்னு நினச்சியா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லான்ட்டு? கேக்கெல்லாம் ஒரு பீஸ் தான் எப்போனா சாப்பிட்ணும். அடிக்கடி சாப்பிட்டியானா கோல்டு டைம் வேறு, மழை காலத்தில் கோல்டு பிடிக்கும். ஒழுங்கா இரு, புரியுதா? சும்மா இந்த ஈரமான பொருளெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கக்கூடாது.
சரி, கேட்டா சாப்பிட்டீங்க விடுங்க. அதுக்கு ஏதோ காரணம்லாம் சொல்லுவாங்க இவங்க கிட்ட கேட்டா. சரி அம்மா, வீட்டுல சாப்பாடு இருக்குதா? பசிக்குது எனக்கு.
வீட்டில் சாப்பாடு இருக்கும் போதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். நாய்க்கு எடுத்து கொட்டுவேன், இல்லைன்னா இந்த லட்சுமி அக்கா மாட்டுக்கு எடுத்து கொட்டுறேன் புளிச்ச தண்ணியில். ஆனால் வீட்டில் சாப்பாடு எப்போ இல்லையோ அப்போ தான் இவ கரெக்டாக சாப்பாடு இருக்குதான்னு கேட்பேன்.
உங்களை தானேம்மா கேட்குறேன், பசிக்குதுமா.
பிங்கி, இப்போ தான் கேக் சாப்பிட போகிறேன், இன்னும் என்ன அது மேலே சாப்பாடு? கொஞ்ச நேரம் கேப் விட்டு சாப்பிடணும், ஒரேடியாக எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது, புரியுதா? இப்போ தான் கேக் சாப்பிட போகிறல, அப்புறம் என்ன டேடி வரத்துக்குள்ளே சூடாக செஞ்சு சாப்பிட்லாம் ஒரேடியாக நைட்டு சாப்பாடை, புரியுதா? இப்போ சாப்பாடெலாம் எதுவும் இல்லை.
டாடி 8 o'clock தான் வருவார். அது வரையெல்லாம் என்னால் பசி தாங்க முடியாதும்மா. எனக்கு எதனா செஞ்சு கொடுங்க, அப்படி இல்லைன்னா மேகினா செஞ்சு கொடுங்க.
இதனால தான் பிங்கி உன் மேலே எனக்கு கோவம் வரதே. வீட்டில் அவ்வளோ சாப்பாடு இருக்கும் போதெல்லாம் எனக்கு பசிக்கல, வேணாம் ஸ்நாக்ஸ் தான் வேணும்னு அடம் பிடிப்பேன். ஆனால் சாப்பாடு எப்போ கரெக்டாக இல்லையோ அந்த டைமில் தான் சாப்பாடு கேட்பேன். இப்போ என்ன உனக்கு சாப்பாடு தானே வேணும்? இட்லி மாவு இருக்குது, வா தோசையை ஊற்றி சட்னி அரைச்சிட்டு அம்மா கூப்பிட்றேன், வா தோசை ரெண்டு ஊற்றி தர சாப்பிடுவேன்.
சரி சரி, போங்க போங்க, சீக்கிரமா பேசாதீங்க. போய் சட்னி அரைங்க. அது கூட நான் கேக்கை சாப்பிட்டு வந்து தோசை சாப்பிட்றேன். என்ன?
சரி பொறுமையாக சாப்பிட்டு வா, நான் போய் சட்னி அரைச்சிட்டு குரல் கொடுக்குறேன், அப்புறம் வா தோசையை சுட்டு தரேன். என்ன?
சீக்கிரம் சீக்கிரம் பசிக்குது.
வசந்தி, வசந்தி அக்கா வாங்க வாங்க, இங்கே தான் இருக்க வாங்க. ஒன்றும் இல்லைம்மா, காய்கறி வாங்கிட்டு போனேன், கூடிய தந்து தரலம்மா. சரி உன் வீட்டு சைடு போனேன், நீ எதுக்கு அதுக்கு வர போகிற, நானே வாங்கிட்டு போயிடலாம் தானேம்மா வந்தேன். சரிம்மா, அந்த கூடிய கொடுத்தேன்னா நான் கிளம்பிடுவேன். நானே கூடி எடுத்துட்டு தாங்க கிளம்புனேன். அதுக்குள்ளே எங்கே வர முடிஞ்சுது? ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே எனக்கு பசிக்குதுன்றா. சரி அதான் சாம்பாரை வச்சுட்டு பீன்ஸு பொரியலை பண்ணிவிட்டு சாப்பாடை நான் கொஞ்சம் வடிக்கலான்ட்டு. தினமும் இட்லி தோசை எங்கேருந்து சுடுறது, அதனால தான் நான் இன்னைக்கு சாப்பாடை வடிக்கலான்ட்டு இதை செஞ்சுட்டே வரலான்னு பார்த்தேன். நீங்களே வந்துட்டீங்க அதுக்குள்ளே. உட்காருங்கக்கா. ஆமாம்மா, பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் என் நேரத்தில் என்ன கேட்குன்னே தெரியாது. வீட்டில் சாப்பாடு இருக்கும் போதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, இல்லாத டைமில் தான் கேட்பாங்க. என் பிள்ளைங்களுக்கும் இப்போ தான் போண்டா பஜ்ஜியை சுட்டு வச்சுட்டு வந்தேன். எப்போ பார்த்தாலும் எண்ணத்தை போட்டு என் கடையிலலாம் எதுவும் காசே கொடுக்கறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் கடையில் வாங்கி சாப்பிட்றதால இதனால் உடம்பு தாம்மா கெட்டு போகுது. 5 10ன்னு குத்துட்டு நம்ம சோம்பலாக இருக்குன்ட்டு எதுவும் செஞ்சு தராத பிள்ளைங்களுக்கு அப்புறம் 1000 2000 செலவு பண்ணணும். அதுக்கு பதில் வீட்டிலேயே எதனா செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்த கெமிக்கலும் செய்யாத நம்மளே நல்லபடியாக பிள்ளைங்களுக்கு பாசத்தோடு செஞ்சு தரலாம். சரிம்மா, நீ அந்த கூடையை குத்தினா நான் கிளம்பிடுவேன். சரி சரி கொடுக்குற, உட்காருங்கக்கா. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு காஃபி தண்ணியை குடிச்சிட்டு போங்களேன். வந்ததுலேருந்து கூட கூடன்றீங்களே, உட்காருங்களா கொஞ்ச நேரம். இல்லைம்மா, எங்கம்மா உட்கார நேரம் இருக்குது? நேரம் எல்லாம் இல்லைம்மா. இவ்வளோ நேரம் இந்த வீட்டில் மாடு கீடெல்லாம் கட்டிட்டு சாணி கிணி எல்லாம் வாரி கொட்டிட்டு வந்தேன். இந்த பிள்ளைங்களுக்கு போண்டா பஜ்ஜியை சுட்டு வச்சுட்டு வரதுக்குள்ள இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே அந்த மனுஷன் கடையிலேருந்து அனுப்புனா வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு எதனா சாப்பிட்டு வருவார். அப்புறம் நைட்டு போய் சாப்பாடை செஞ்சுட்டு மறுபடியும் அந்த மனுஷனுக்கு எடுத்துன்னு போகணும். இப்படியே ஓடுதுமா வாழ்க்கை. போம்மா, கூடி எடுத்துகிட்டு வந்தேன்னா நான் கிளம்பிடுவேன், நேரம் ஆகுதுமா. ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்காத போகிறீங்களா பார்த்தீங்களா? இருங்க இருங்க, உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். சரி இருங்க, கூடி எடுத்துன்னு வரேன். ஏம்மா சரி, தண்ணி எடுத்துன்னு கூடி எடுத்துன்னு வா, தண்ணியை குடிச்சிட்டு கூடி எடுத்துன்னு போகிறேன். ஆ இருங்கக்கா. என்ன சின்ன பொண்ணு, எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா இல்லையா? அமைதியாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே எதுவுமே சொல்லாமல்.
ஏக்கா, உன் சமையலை சாப்பிட்டதில் வாய் அடிச்சு போய் நிற்கிறேன். போங்க, இவ்வளோ அருமையாக நான் சாப்பாடை செஞ்சதே கிடையாது. ஏதோ சேமியாவில் கொஞ்சம் உப்புமாவை கிண்டிட்டாங்கன்னு நீங்கள் முட்டையிலேருந்து எல்லாத்தையும் போட்டு எனக்காக இவ்வளோ அருமையாக செஞ்சுருக்கீங்களே.
ஆமாம்மா, இதுவரையும் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்ததே கிடையாதே. நீங்கள் சின்ன பொண்ணு அக்காக்காக என்னென்னலாம் செய்கிறீங்க, அதுவும் செம்ம டேஸ்டியாக வேற இருக்கே.
ஆமாடி ஆமாம், இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்ததே கிடையாது. இவ்வளோங்க நான் எதுவும் செஞ்சு கொடுக்காது தான் இவ்வளோ அளவுக்கு வளர்ந்துருக்கிறாளுங்க. போங்கடி, இதுக்கு மேலெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிறேன். பிள்ளைகளாக இருக்கும்போது ரெண்டு பேரும் சாப்பிடவே மாட்டீங்க. இந்த ஊரை ஒரு சுற்றி சுற்றி வரத்துக்கு சாப்பிட்டு முடிச்சிடுவீங்க. உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு அங்கே இங்கே சுற்றினாதான் வீட்டில் சாப்பாடே சாப்பிட மாட்டீங்க. வெளியே சுற்றினாதான் சாப்பாடே சாப்பிடுவீங்க. அப்படியெல்லாம் அலைஞ்சி திரிஞ்சு சாப்பாடு விட்டு வளர்த்ததால தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்ததே இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து எனக்கு வேலை செய்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது. நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன செஞ்சு தருவேன் தெரியுமா? உங்களையும் பார்த்துக்கிட்டு சாப்பாடே செய்து அதெல்லாம் ஒரு காலம் போங்க.
அப்படியாம்மா, வேறு என்னென்னலாம் சேட்டை பண்ண நாங்கள் சொல்லுங்கள்.
ஆமாடி ஆமாம், நீங்கள் பண்ணாத சேட்டையும் கிடையாது, வாங்காத அடியும் கிடையாது, எல்லாம் வாங்கியிருக்கீங்க உத நல்லா என்கிட்ட. அடடா, நம்மளுக்கு வீட்டு வாசல்ல காலை வைக்கும் போதே வாசனை மனமா வந்துச்சு. அப்பயே நினைச்சேன் பெரியம்மா தான் ஏதோ செஞ்சிருக்காங்கன்ட்டு. அதே மாதிரி செம்ம வாசனையா வந்து என்னதான் செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. பெரியம்மா. வாமக்கா வா, ஸ்கூலை விட்டு வந்துட்டியா? வா. பெரியம்மா என்ன செஞ்சிருக்கீங்க? வீட்டு வாசல்ல காலை வச்சனோ இல்லையோ வாசனை வெளியே வரைய வருது பெரியம்மா. எல்லாரும் நம்ம வீட்டுல வந்து உக்காந்துருவாங்க போலவே, நீங்க இந்த மாதிரிலாம் சமைச்சு இருந்தீங்களா?
சதீஷா வந்தவொடனே பெரியம்மா கைசா வா வா பெரியம்மா, அருமையாக இல்லை, செம்ம வாசனையாக இல்லை, செம்ம டேஸ்டியாக செஞ்சுருக்குறாங்க, வா சாப்பிடுவ நீ கூட.
என்ன சதீஷ, ராணி அக்கா செஞ்சது அது வரையுமா மனம் வருது? வரும் வரும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குல்ல.
ஆனா சின்ன பொண்ணாக்கா, இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமும் முழு காரணமும் நீங்க தான். எங்க பெரியம்மா எல்லாம் செஞ்சு தருவாங்க. ஆனா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஹெல்த்தியாலாம் அடிக்கடிக்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ வேலை இருக்கும். எப்பனா நேரம் கிடைக்கும் போது செஞ்சு தருவாங்க. ஆனா இப்பெல்லாம் தினம் தினக்கும் எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குது. அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அதனால நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் சின்ன பொண்ணாக்கா. டே டேய், சரி சரி போ, கையை காலெல்லாம் அலம்பிட்டு பேக் எடுத்துன்னு போய் வச்சுட்டு வா, சாப்பிடுவேன். ஏம்மா பேக் இங்கே வச்சாலும் இருக்க போது, வீட்டில் வச்சாலும் இருக்க போது, சாப்பிட்டு எடுத்து போய் வச்சுக்கிறேன். இருங்க, கையை காலை மட்டும் அலம்பிட்டு வரேன். நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க, நான் சாப்பிட்றேன், பசிக்குது எனக்கு. சரி சரி இருமாக்கா, எடுத்துன்னு வரேன். சர்ப்ரைஸாக போகிறோம், சத்யா கிட்ட சொல்லாமல் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கணும். என்னன்னு தெரியல, ஒரே தலை சுத்தலாக இருக்கே. நைட்டெல்லாம் ஒரே தூக்கமே இல்லை, ஏதோ கெட்ட கெட்ட கனவாக வந்து இருந்துச்சு. அதனால தான் தூக்கமே இல்லை, அதனால தான் தலை வலிக்குதுன்னு நினைக்கிறேன். என்னடா சும்மா எதுக்கு ஃபோன் பண்ண? அம்மாவுக்கு தானே பண்ணி பேசுவேன், இப்போ என்ன எனக்கு பண்ணியிருக்க அதிசயமா? அம்மா கண்ணு எங்கே வச்சுன்னு வந்தா? பாவம் அந்த அக்காவை அப்படி இடிச்சிட்டாலே. சரி போய் தூக்கி நான் விடுவோம். ஹலோ இரு ஒரு நிமிஷம், அப்புறம் பண்ணுறேன். என்ன ரோட்டில் ஒழுங்காக பார்த்து வர மாட்டீங்களா? நான் ஒழுங்காக தான் வந்தம்மா, நீ தான் ஃபோனை பேசினே வந்து என்னை இடிச்சிட்டு என்னையே கேட்குறியா? ஓ, இடிச்சது மட்டும் இல்லாத என்னையே குறை சொல்கிறீங்களா? அக்கா எழுந்துக்கோங்க பார்த்து. தேங்க்ஸ்மா. ஆ பரவாயில்லக்கா. ஹலோ, நான் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன அங்கே பேசிகிட்டு இருக்கீங்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் முதல்ல. இங்கே பாருமா, நான் ஒன்றும் உன்னை இடிக்கலை. நான் முதல்ல உன் மேலே கோவப்பண்ணேன், நீ என்னடானா என் மேலே கோவப்பட்டுட்ருக்க? ஆ என்ன கண்ணை எங்கே வச்சுட்டு வந்த? கண்ணு என்ன இருக்கா இல்லை குருடா நீ? ஆ எங்கே ஃபோனில் ரோட்டில் வரும்போது ஒழுங்காக வரணும்னு தெரியாது. என்ன எக்ஸெட் லெஃப்ட் போட்டு பாட்டை கேட்டுட்டு வந்தியா, ஃபோனை பேசிட்டு வந்தியா, யாருக்கு தெரியும்? எங்கே பார்த்துட்டு வந்து என்னை இடிச்சு கீழே தள்ளிட்டு என்கிட்டயே திமிரா பேசுகிற? உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, நான் ஒன்றும் உங்களை இடிக்கலை, நீங்கள் தான் வந்து என்ன இடிச்சிங்க. இடித்தது மட்டும் இல்லாத இவ்வளோ திமிரா பேசுகிறீங்களே. ஹலோ, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இடித்தது மட்டும் இல்லாத ஒரு சாரி கூட சொல்லாமல் இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. யார் நீ முதல்ல? நீங்கள் யார் முதல்ல? சம்மந்தமே இல்லாத எதுக்கு குறுக்கில் வரீங்க? உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க, எங்களுக்கு தெரியும்.
நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன பார்த்ததால தான் பேசுகிறேன். நானும் பின்னாடி தான் நடந்துட்டு வந்திருந்தேன். அந்த அக்காவை நீங்கள் இடிச்சு கீழே தள்ளிட்டு, தள்ளது மட்டும் இல்லாத தூக்கா கூட வரல, அப்படியே நின்றுட்டு திட்டிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? நீங்கள் தான் ஃபோன் பேசிட்டு வந்தீங்க. ஃபோன் பேசிட்டு வந்து பார்க்காம அவங்கள இடிச்சிட்டீங்க. அவங்க இடிச்சு அப்படி விழுந்துட்டு கத்துறாங்க, பார்த்து தூக்க கூட தூக்காமல் திட்டிட்டு இருக்கீங்களே.
இங்கே பாருங்க, எனக்கு தலையே வலிக்குது அவங்க இடிச்ச இடியில். உங்ககிட்டலாம் பேசிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், மயக்க போட்டே விழுந்துருவேன். உங்ககிட்டலாம் யார் பேசுவாங்க? நான் கிளம்புறேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. நீங்கள் இடிச்சது மட்டும் இல்லாத எவ்வளோ திமிரா பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்மா தான். இந்த அம்மா கனி நம்மளை கடைக்கு போயிட்டு வான்னு அனுப்பலைன்னா நம்ம இங்கே வந்திருக்க போகிறதே கிடையாது. தேவையில்லாமல் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சண்டையாயிடுச்சு. எதுக்கு ச்சே, இந்த மாதிரி பீப்புள்ஸை பார்க்கும் போதே அப்படியே கடுப்பாக இருக்குது நம்மளுக்கு. ஏமா இங்கே நில்லு பேசிட்டு இருக்கோம், என்ன நீ மரியாதையில தான் போயிட்டு இருக்கே? இங்கே வா ஏனி முதல்ல. அம்மா நீ வாமா, போனா போகட்டும். அந்த மாதிரி மனுஷங்கிட்டலாம் பேசுறது ஒன்று தான், பேசாத ஒன்று தான். வாமா இப்படி எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா? ஒரு சாரி கூட கேட்காத போறா. சரிக்கா பார்த்து போங்க. விடுமா, அந்த பொண்ணை பார்த்தா ஏதோ பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்குது. ஆனால் இடிச்சிட்டு எவ்வளோ திமிரா பேசிட்டு போகுது பாரு. வயசு கூட மரியாதை கொடுக்காத பேசிட்டு போகுது. அந்த மாதிரி பொண்ணு சாரி கேட்டால் என்ன வரப்போகுது, சாரி கேட்கலனா என்ன வரப்போகுது? அவங்களா செஞ்சானா தான் உண்டு, நம்மளாம் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. சரிம்மா, நீ ஏதோ வேலையாக வந்துட்டு இருந்த போல. சரிம்மா, தூக்கி விடுறதுக்கு ரொம்ப நன்றிம்மா, கிளம்பும்மா நீ. நீங்கள் சொல்கிறதும் சரிதான்க்கா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன், பார்த்து போயிட்டு வாங்க என்ன. ஆ சரிம்மா.
என்னம்மாக்கா சதீஷா எப்படி இது?
பெரியம்மா சொல்ல வார்த்தையே இல்லை, வாயில வச்ச உள்ள போய் இருக்கு பெரியம்மா.
பார்த்து சதீஷே பார்த்து, அது உள்ள சேர்ந்து போய் கொசு எறும்பு எல்லாம் வாய் உள்ள போயிட போகுது.
பாரு பெரியம்மா, அக்கா என்ன சொல்றானு.
சரி சரி மக்கா, நீ சாப்பிடாவ அப்படிதான். ஏ அமைதியாக பிள்ளை சாப்பிட்டோம். ஆ நான் அமைதியாக தான் இருக்கேன். பூ மாதிரி நம்மளை விட்டுட்டு எல்லாரும் எவ்வளோ ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. வாங்க வாங்க வந்துட்டீங்களா? பாருங்க சதீஷ் சாப்பாடுனா எவ்வளோ முன்னாடி இருக்கா, நீங்கள் எவ்வளோ லேட்டாக வரீங்க? சதீஷே இதுக்காக தான் இவ்வளோ ஸ்பீடாக ஓடி வந்தியா? நான் கூட எதுக்காக இவ்வளோ வேகமாக வரேன்னு நினச்சேன். ஆனால் நீ சரியான ஆள் தான் சதீஷே. ஆமாம் ஆமாம், எப்பயும் எங்கள் கூட வருவான், இல்லைன்னா அந்த பசங்க கூட வருவான். இன்னைக்கு என்னடானா அந்த பசங்களே எங்களுக்கு பின்னாடி தான் வந்தானுங்க, இவனை மட்டும் ஆளை காணோம். நான் எங்கடா சதீஷ்னு கேட்டான், அவன் ஃபர்ஸ்ட் ஆளாக போயிட்டான் அப்படின்றாங்க. பார்த்தா சார் இதுக்காக தான் வந்துருக்கிறாரு போல.
ஆமா, சின்ன பொண்ணு அக்கா ஒரு 4 நாளா இங்க வராங்க. அதனால பெரியம்மா 4 நாளா எதனா ஒன்று செஞ்சு கொடுத்துனே இருக்காங்க. இன்னைக்கு எதனா செய்வாங்கன்னு நினைச்சு வந்தேன். கரெக்டா வாசல் வெளியே காலை வச்சனோ இல்லையோ, உள்ள காலை வச்சனோ இல்லையோ, வாசனை ரோட்டு வரையே வருது. அப்புறம் எப்படி சதீஷால சாப்பிடாத இருக்க முடியும்?
சதீஷ், ஆனால் நீ இந்த சாப்பிட்றதுல போடுற கணக்கை நோட்டில் போட்டேன்னா வேறு லெவலில் படிக்கலாம் சதீஷே. கிளாஸ் ஃபஸ்ட்டே இல்லை, ஸ்டேட் ஃபஸ்ட்டே வரலாம். அப்படி சொல்லு பூமாரி, அது என்னமோ கரெக்ட் தான்.
சரி சரி போங்க, சூடு ஆறிட போது, இன்னும் சூடாக தான் இருக்கும். போய் ரெண்டு பேரும் மூஞ்சி காலெல்லாம் கழுவிட்டு போட்டு எடுத்துன்னு வந்து உட்காந்து சாப்பிடுங்க போங்க.
ஆ சரி சரி. அது என்ன அவனுக்கு மட்டும் போட்டு குத்துறது, எங்களுக்கு மட்டும் போட்டு சாப்பிடுங்கன்றது.
ஏண்டி அவன் ஆம்பளை பிள்ளடி, சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டானா கீழே மேலே இறக்க போட தெரியாது, போட்டு சாப்பிடுவான். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையும் ஆகி போயிடும். அதனால தான். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாதுல்ல, பட்டு போல் கீழே இறக்காத போட்டு சாப்பிடுவீங்க. அம்மாவுக்கு கஷ்டம் ஏன் தரணுன்ட்டு அதனால தான் நீங்களே போட்டு சாப்பிடுங்கன்றேன். ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம். சரி சரி இருங்க, கையை காலை கிளம்பிட்டு போட்டுட்டு வரோம்.
அம்மா உனக்கு தம்மா தெரிஞ்சிருக்குது சோனியை எப்படி சொன்னால் எப்படி வேலை செய்வான்னு சொல்கிறதுக்கு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
வாங்க வாங்க, அக்கா இங்கே தான் இருக்காங்க.
இந்த மனுஷன் எப்பயோ வந்துட்டார் போலவே, இதுக்குள்ளே நேரம் ஆயிடுச்சா? ச்சே, வீட்டில் இருக்கும் போது நேரமே போக மாட்டேங்குது. ராணி அக்கா வீட்டில் இருக்கும்போது நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ சீக்கிரமாவா பொழுது போச்சு? 5 மணிக்கு ஆயிடுச்சா? இந்த மனுஷன் வந்துட்டாரு.
வா தம்பி, வா வா, சாப்பிடு வாப்பா.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்க்கா. சின்ன பொண்ணே சாப்பிட்டுட்டு இருக்கியா? கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் வீட்டுக்கு. சாப்பிட்டு முடிச்சிட்டுங்க, வாங்க சாப்பிடுங்க நீங்கள் கூட. இல்லைம்மா, குளிச்சுட்டு தான் அப்புறம் சாப்பிட்ணும். நீ வந்தியன்னா கிளம்பலாம். அப்படியா? அப்போ இருங்க வரேன். சரி ராணி அக்கா, போயிட்டு வரேன் அப்போ.
சரிம்மா, பார்த்து பத்திரமா இருக்கு என்ன வீட்டில், நாளைக்கு வந்துடு.
அக்கா, சின்ன பொண்ணு இங்கே வர்றது உங்களுக்கு தொந்தரவா ஒன்றும் இல்லைல்ல?
என்ன தம்பி இப்படி கேட்ட? தொந்தரவா எப்படி இருக்கும், அவளும் என் பொண்ணு மாதிரி தான். சரி தம்பி, கொஞ்சம் பார்த்து கவனமாக பார்த்துக்க என்ன, நாளைக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுரு வீட்டில்.
ஆ சரிக்கா, கிளம்புறோங்க்கா அப்போ.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
அப்ப நம்மளுக்கு சின்ன பொண்ணாக்காக்கு பாப்பா பிறக்கிற வரையும் வெரைட்டி ரைஸ் தான்.
அப்புறம் சின்ன பொண்ணாக்காவுக்கு பாப்பா பிறக்கிறதுக்குள்ளே உனக்கு தொப்பை வந்துடும் போலவே.
கம்முன்னு வாயை மூடிட்டு சாப்பிட்டேன். எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளைய தன்னவனு சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்கள் ஏதோ பேசிக்கிறோம், நீங்கள் ஏன் குறுக்கில் வரீங்க? போங்களேன் கம்முன்னு. போங்க போங்க, உங்கள் பொண்ணு சோனி உள்ளே போனால் சாப்பாடை ஊட்டி பரட்டிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள் போங்க.
சரி சரி, அவளை அப்புறம் பார்த்துக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
சதீஷை பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, பூமாரியை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, சோனியா பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.